Hello friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் normal blouse cutting தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து முப்பத்தி ஆறு இன்ச் அளவுள்ள நார்மல் ப்ளவுஸு. இதுக்கு வந்து இப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு நிறையா ப்ளவுஸ் வந்து உடனே அர்ஜென்ட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிற சமயத்தில் இந்த மாதிரி டெக்னிக் ஃபாலோ பண்ணி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ரொம்ப சீக்கிரத்துலேயே நிறைய ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண முடியும். இதோட கட்டிங் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நம்ம கட் பண்ண போகிறோம். அளவு ப்ளவுஸில் வந்து எந்த அளவு வந்து நான் முக்கியமாக எடுத்துக்கிறேன்னா உடம்பு சுற்றளவு மட்டும் அளவு ப்ளவுஸ் வச்சு எடுத்துக்கிறேன். இது வந்து ஹூக் பட்டி பக்கம், இதுலேருந்து கரெக்டாக அந்த நெக்கோட ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து அதுக்கு நேராக இந்த ஆம்ஹோல் பாயிண்ட்டு இது வரைக்கும், அதாவது இந்த சைடு ஜாயிண்ட் வரைக்கும் எடுத்துக்கிறேன். இது வந்து எட்டே முக்கால் இன்ச் இருக்குது. ஆனால் இது உடம்பு சுற்றளவு கொஞ்சம் லூஸ் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இடுப்பு இறக்கமும் ஒரு இன்ச் அதிகமாக வேணும்னு கேட்டிருக்காங்க. இப்போ எட்டே முக்கால் அப்படிங்கிறப்போ நம்ம ஒரு ஒம்பது இன்ச்சாக எடுத்துக்கும் போது ஒரு இன்ச்சு அளவுக்கு நமக்கு எக்ஸ்ட்ரா லூஸ் கிடைக்கும். இப்போ ரெண்டு சைடுமே அதே மாதிரி. இப்போ இது வந்து நான் ஹூக் பட்டி பக்கம் அளந்திருக்கேன். ஐப்பட்டி பக்கம் அளக்கும் போது ஐப்பட்டியை விட்டுட்டு இதே மாதிரி அளவு எடுத்துங்க. ரெண்டு ஃப்ரண்ட் அளவு மட்டும் எடுத்துக்கிட்டு அதை அப்படியே நாலாக பெருக்கிக்கிட்டிங்கன்னா என்ன அளவு வருதோ அதான் மொத்த உடம்பு சுற்றளவு. இது மாதிரி மெத்தடில் ரொம்ப கரெக்டாக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இப்போ வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது வந்து ஒரு மீட்டர் வந்து ப்ளவுஸ் கிளாத். இது இதை அப்படியே நாலாக ஃபோல்டிங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கரை பாகத்தை ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் உடம்பு எல்லாமே கட் பண்ண போகிறோம். இப்போ இந்த மெத்தட் வந்து ரொம்ப சீக்கிரமாக கட் பண்ணி தைக்கணும் அப்படிங்கிறப்ப அவசர நேரத்தில் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணிப்போம்ல, அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு ஃபோல்டிங் பண்ணுவோம். இந்த மாதிரி அளவுக்கு சீக்கிரமாக நம்ம கட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஸ்டிச்சிங் பண்ணும்போது வேலை வந்து நமக்கு ஈஸியாக முடியும். அதுக்காக இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக வந்து வேலை முடியும் உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி கரபாகத்துக்கு, அதாவது ஓப்பன் சைடு வந்து என் பக்கமும் ஃபோல்டிங் வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி நான் வந்து கிளாத்தை வந்து மடித்து போட்டிருக்கேன். ஸ்லீவ் வந்து கீழ்ப்பக்கம் மடித்து தைக்கிறதுக்கு ஒரு இன்ச் அளவில் மார்க் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி ரெண்டு சைடும் மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். இது வந்து நான் அந்த லைனுமே பிகினர்ஸ்க்கு வந்து ஸ்ட்ரைட்டாக வரத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக தான் நான் இப்போ லைன் போட்டு காட்டுறேன். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ ப்ளவுஸோட ஸ்லீவ் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். லெஃப்ட் சைடு உள்ள ஸ்லீவ் தான் எடுத்திருக்கேன். எந்த பக்கத்து ஸ்லீவ் எடுத்தாலும் நமக்கு அளவு கரெக்டாக தான் இருக்கும். இப்போது ஸ்லீவோட உயரம் வந்து முன்கை சுற்றளவை கரெக்டாக அந்த மார்ஜினில் வச்சுட்டு கரெக்டான அளவை மார்க் பண்ணுங்கள். அதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு தையலுக்கு விட்டு மார்க் பண்ணிக்கலாம். இதே மாதிரி அடிப்ப கைக்கும் மெயினான அளவு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஹாஃப் இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது ஆம்கோல் சுற்றளவுக்கு கரெக்டாக அந்த ஜாயிண்ட்லேருந்து அதுக்கு நேராக வர அளவை எடுத்துக்கலாம். கரெக்டாக நமக்கு ஆறே முக்கால் வருது. உடம்பு சுற்றளவு எல்லாமே நமக்கு லூஸ் கேட்டிருக்கனால ஏழு இன்ச்சாக நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மேலே இருக்கிற இந்த கோட்டுக்கு நேராக டேப்பை வச்சுட்டு ஏழு இன்ச்சு ஆம்கோல் சுற்றளவு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நான் வந்து ஷேப் கொடுத்துக்கிறேன்.
இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு கீழ்ப்பக்கம் உள் வளைவும் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அப்படியே ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பக்கம் நமக்கு ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு தையலுக்குள்ள கிளாத்தை விட்டுட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அவ்வளோதான். ஆம்கோல் கிட்ட நமக்கு கரெக்டான அளவு வந்து இது மாதிரி சிசர் கட் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி மடித்து தைக்கிற இடத்துலையும் சிசர் கட் கொடுத்துக்கலாம். மேல் பக்கம் உள்ள ரெண்டு கிளாத்தை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு எப்போதும் போல் உள் வளைவும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், வந்து ஸ்லீவ் வேலை நமக்கு முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து இப்போது நம்ம உடம்பு வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ ரெண்டாக மடித்து போட்டுட்டு உங்களுக்கு அளவு வச்சு கட் பண்ண கஷ்டமாக இருக்கும். இப்போ இன்னொரு கரபாகத்தை இதை மாதிரி நாலாக ஃபோல்டிங் பண்ணி சமமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அப்படியே இந்த கிளாத்தை இந்த மாதிரி போட்டுருங்க. ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துட்டோம். ஒரு பக்கம் வந்து ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துட்டோம் நாலாக ஃபோல்டிங் பண்ணி. அப்படியே அதே ஃபோல்டிங்லேயே இந்த மாதிரி வச்சிங்க. இப்போ வந்து ஒரு பக்கத்துக்கு நமக்கு ஒன்பது இன்ச்சு உடம்பு சுற்றளவு. அப்போது ஒன் ஒரு ஒன்பது இன்ச்சோட ரெண்டு சேர்த்து தையலுக்கு பதினோரு இன்ச்சுன்னு நம்ம அளவு எடுக்கணும். அப்போது இந்த பதினொன்று நாலாக எடுத்துக்கணும். இந்த பதினொன்றையும் இன்னொரு தடவை எடுத்தோம்னா இருபத்தி ரெண்டு. இப்போ நாலாக ஃபோல்டிங் பண்ணும்போது மொத்த அளவு இருபத்தி ரெண்டுன்னு இது மாதிரி அளவு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு பக்கமும் இருபத்தி ரெண்டுன்னு மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு லைன் போட்டுங்க அதுக்கு நேராக. இது எதுக்குன்னா கிளாத் வந்து நமக்கு ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஒத்தையில ரெட்டையிலலாம் விட்டு கட் பண்ணிங்கன்னா ரொம்ப தூரமாக இருக்கும், அது வந்து நம்ம கட் பண்ண கஷ்டமாக இருக்கும். இப்போ இதை மாதிரி நாலாக ஃபோல்டிங்கில் இருக்கும்போதே கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத்தை கட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து பட்டி ஸ்டிச்சிங்க்கு நமக்கு உள்பக்கம் கொடுக்குற துணியாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த கிளாத்தை நம்ம இப்படி விரிச்சிட்டு அப்படியே ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ இந்த இந்த நீட்டில் ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு கரெக்டான அளவில் கட் பண்ணும்போதே ரெடி அளவு வச்சு கட் பண்ணிட போகிறோம். ஃப்ரண்ட்டு பேக்கு அப்படியே நாலாக ஃபோல்டிங் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணிட்டேன். எப்போதும் போல தான் ஃபோல்டிங் வந்து நம்ம பக்கம் இருக்கணும், அது வந்து ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட்டில் இருக்கணும். இந்த மாதிரி நான் வந்து கிளாத் வந்து மடித்து போட்டுட்டேன். கீழ்ப்பக்கம் நம்ம எப்போதும் போல தான் ரெண்டு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கலாம். கீழ்ப்பக்கம் நமக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்குது, அதனால் மேல் பக்கம் ரெண்டு இன்ச்சு சமமாக வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மார்ஜின் வரைஞ்சிக்கலாம். இப்போட இப்போ வந்து இடுப்போட சுற்றளவு பேக் சைடு நான் என்னென்ன அளவு வைக்கிறேங்கிறத மட்டும் பார்த்துங்க. நெக்ஸ்ட் வந்து பேக்கில் இடுப்போட இறக்கம் ஒரு இன்ச்சு அதிகமாக கேட்டிருக்கனால எக்ஸ்ட்ராவாக ஒரு இன்ச்சு கீழே மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு இன்ச்சோ முக்கால் இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு இடுப்பு இறக்கம் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இதே அளவு கேட்டால் நம்ம இதே அளவையே மார்க் பண்ணிக்கலாம். இப்போது இடுப்போட இறக்கத்தை மேலே ஏன்னா எக்ஸ்ட்ரா இறக்கம் கேட்டனால இந்த பாயிண்டில் வச்சுட்டு இந்த மாதிரி இப்படி அளவு எடுத்து ஷோல்டர் அளவை கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கு மேலே தையலுக்குள்ள அளவையும் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து கழுத்து இறக்கம் வேணும். அதுக்கு ரெண்டாவது மாதிரி ஜாயிண்ட் ரெண்டு ஈக்குவலாக வச்சுட்டு அதுக்கு நேராக வர சென்டர் பாயிண்ட்டை அது பண்ணி மடிங்க. மடிச்சுட்டு மேல் பக்கம் மார்க் பண்ணியிருக்கோம்ல அதில் இப்படி வச்சுட்டு கரெக்டாக நெக்கோட இறக்கம் ரெடி அளவு மார்க் பண்ணிக்கிறேன். அதுலேருந்து கால் இன்ச்சு மட்டும் மேலே தள்ளி நெக்கோட இறக்கத்துக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மொத்தமாக உயரம் வந்து பதிமூணே முக்கால் இருக்குது தையலோடு சேர்த்து. நெக் இறக்கம் வந்து ஏழரை இன்ச் இருக்குது. இந்த பதினாறே முக்காலை அப்படியே ஆப்போசிட்லேயும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இவ்வளோ தான் நம்ம பேக்கில் எடுத்துருக்கிற அளவு. இந்த இடத்த வந்து இந்த இடத்துல இப்படி விரலை வச்சுட்டு கரெக்டாக அப்படியே ஃபோல்டிங் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி ஃபோல்டிங் பண்ணிவிட்டு ஈக்குவலாக இருக்குது. பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக இருக்கணும். இப்போ இந்த மார்க்கிங் பாருங்கள், நமக்கு இங்கே இடையில பண்ணிடுவோம், கரெக்டாக இருக்கும். அந்த மடிப்பு எந்த பக்கமும் அன்ஈவனாக வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ இந்த மாதிரி மடிச்சுக்கிட்டாச்சு, அவ்வளோதான். இப்போது பேக்கில் மொத்தமாக எடுத்த பதினாறு முக்கால் எடுத்தோம் இல்லைங்களா, அதை அப்படியே மார்க் பண்ணிங்க ஃபஸ்ட்டு. கரெக்டாக அந்த பேக்கில் உள்ள கிளாத்துக்கு நேராக நமக்கு இந்த மார்க்கிங் வந்து எடுத்திருக்கோம். இதில் வந்து ரெண்டு இன்ச்சு வந்து ஃப்ரண்ட்டில் உள்ள தையலுக்குள்ள அளவு அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு நேராக மார்க் பண்ணிவிட்டு இதுக்கு நேராக ஒரு லைன் போட்டுடலாம். இதுதான் நம்ம ப்ளவுஸோட மொத்த இறக்கம். அதாவது பட்டி நமக்கு ஃப்ரண்ட்டில் வர வேண்டிய அளவு இதோட இது வந்து எக்ஸ்ட்ரா மொத்தமாக மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் அளவு என்னவோ ரெடி அளவை இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் வரைஞ்சிக்கலாம். இப்போ ப்ளவுஸோட இதே ஹூக் பட்டியை தான் நான் எடுத்துக்கிறேன். ஷோல்டரு ஆம்ஹோல் அளவு எல்லாமே இதை வச்சு நம்ம அப்படியே மார்க் பண்ண போகிறோம். இப்போ வந்து நெக்கோட அளவை ஒரு அரை இன்ச்சு கிளாத்து விட்டுட்டு தான் நம்ம இந்த நெக்கோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டை வைக்கணும். ஏன்னா இங்கே வந்து நம்ம ஜாயின் பண்ணுறதுக்குள்ள இடத்த வச்சுட்டு தான் நம்ம ஷோல்டர் அகலம் எப்போதுமே நெக் அகலம்லாம் மார்க் பண்ணணும். இப்போ தையலோட அளவு வந்து நான் அது மாதிரி விட்டுட்டேன். விட்டுட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக மேலே கரெக்டாக ரெடி அளவை நான் மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து கழுத்தகலம், இது வந்து ஷோல்டர் அகலம், ரெண்டுமே இது வந்து நமக்கு ரெடி அளவு. கொஞ்சம் தள்ளி வருது. ரெடி அளவு ரெண்டுமே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ சைடு இற எடுப்பு இறக்கத்துக்கு வந்து நம்ம இங்கே முக்கால் இன்ச் வந்து அதிகமாக எடுத்திருக்கோம். அதை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிங்க.
இப்போ நம்ம சைடு இந்த பட்டி அளவை நம்ம அதிகப்படுத்திக்கலாம். இதுக்கு நேராக வச்சுட்டு பட்டியோட அளவை இதுக்கு நேராக வச்சுட்டு கரெக்டாக ஆம்ஹோல் கிட்ட ஜாயிண்ட்டுக்கிட்ட மார்க் பண்ணுங்கள். நம்ம ஒரு கால் இன்ச்சு கீழே தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம சுற்றளவு கை சுற்றளவு எல்லாமே அதிகமாக கால் இன்ச்சு எடுத்தனால ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கத்தில் மார்க் பண்ணிக்கங்க. அதாவது இந்த ஜாயிண்ட்லேருந்து கால் இன்ச்சு கீழே தள்ளியிருக்கேன். இப்போ தையலுக்குள்ள அளவை மேலே சேர்த்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஃப்ரண்ட்டோட அளவுலையும் இடுப்பு இறக்கம் கேட்டிருக்காங்க, லூஸும் கேட்டிருக்காங்க. அப்படிங்கிறனால ஃப்ரண்ட் அளவையும் கொஞ்சம் அதிகப்படுத்திட்டு பட்டி அளவை அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் மொத்தமாக வந்து நெக்கோட அகலம் வந்து நமக்கு ரெண்டரை இன்ச் இருக்குது. நம்ம கால் இன்ச்சு தள்ளி எப்போதும் போல் மார்க் பண்ணிக்கலாம் தையலுக்குள்ள இடத்த. அதே மாதிரி ஷோல்டர் அகலம் வந்து நாலே முக்கால் தான் இருக்குது, அஞ்சே கால்னு மார்க் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு உடம்புக்கு தகுந்த மாதிரி இந்த ஷோல்டர் அகலம்லாம் மாறும். இது வந்து கரெக்டாக நாலே முக்கால் தான் வருது. தையலோடு சேர்த்து அஞ்சே கால்னு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஆம்ஹோல் இறக்கம் வந்து அஞ்சே கால் தான் இருக்குது. அதையே இங்கேருந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ உடம்போட சுற்றளவு ஒன்பது இன்ச்சு, அதோட ஒரு அரை இன்ச்சு சேர்த்து நம்ம ரெடி அளவு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் அரை இன்ச்சு சேர்த்து வைப்போம். பேக்கில் வந்து அரை இன்ச்சு முன்னாடி வந்து நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அப்புறமா மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து பாக்ஸ் வரைஞ்சிக்கிறதுனாலும் நான் வரைஞ்சி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டு டேப் அது மாதிரி ஒரு இன்ச்சு இந்த கார்னரில் வச்சுட்டு இது மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டு அப்படியே ஆம்ஹோல் ஷேப் வந்து கொடுத்துருங்க. நம்ம ஒரு இன்ச்சு வச்சுட்டு மார்க் பண்ணும்போது அது ஒன்றே கால் இன்ச்சு ஆட்டோமேட்டிக்காக வெளியில் போயிடும் தள்ளி. இப்போ மார்க் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், நமக்கு மொத்தமாக ஒன்றே கால் இன்ச்சுன்னு வந்துடும். இது வந்து பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டுத்துக்கும் சேர்த்து வரைகிற அளவு. ஃப்ரண்ட்டில் வந்து மறுபடியும் நம்ம ஒரு கால் இன்ச்சு உள் வளைவு குடஞ்சி கட் பண்ணணும். ஃப ஃபஸ்ட்டில் உள்ளது பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டுத்துக்கும் ஈக்குவலாக உள்ள அளவு. இப்போ முன் நெக்கோட இறக்கம் வந்து நான் மார்க் பண்ணலை, அதையும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இந்த ஷோல்டர் அளவு கரெக்டாக இது வந்து தையலுக்கு நம்ம அரைஞ்சி சேர்த்து மார்க் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஷோல்டர் ஜாயிண்ட்டை கரெக்டாக அது மாதிரி வச்சுங்க. வச்சுட்டு நெக்கோட இறக்கம் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக மேல் பக்கம் ஒரு அரை இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே கரெக்டான அளவை ஒரு கால் இன்ச் தள்ளி கீழே மார்க் பண்ணிக்கங்க. ஏன்னா உடம்பு லூஸ் வச்சுருக்கனால இந்த இறக்கத்தையும் நம்ம ஒரு கால் இன்ச்சுலேருந்து அரை இன்ச் வரைக்கும் இறக்கிக்கலாம். இப்போ நான் வந்து ஃபஸ்ட் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். பேக் சைடு இந்த மாதிரி டாட்டை பிடிச்சிட்டு அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. பேக் சைடு எடுத்திங்கன்னா மேலேருந்து வைக்கணும். ஃப்ரண்ட்டில் மடித்து ஒருவேளை இப்படி எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம இந்த அதாவது கோடு கோடு கீழே போட்டுக்கோம் பாருங்கள், மார்ஜின் அதில் வச்சுட்டு இப்போது இது தையல் ஒரு கால் இன்ச்சு சேர்த்து நம்ம கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கலாம். இதுதான் நமக்கு உயரம், கரெக்டான உயரம் வந்து பன்னிரெண்டு இன்ச்சு இருக்குது. இந்த பன்னெண்டு இன்ச்சோட நம்ம ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இதை வந்து ஷோல்டர்லேருந்து சென்டர் மார்க் பண்ணி வரைஞ்சிக்கங்க. இப்போ ஃப்ரண்ட்டில் நெக்கோட அளவு இறக்கம் வந்து அஞ்சே கால், அஞ்சரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. இப்போ இந்த பக்கம் ரெடி அளவு பத்தே கால்னு இருக்குது. ஒரு ஒரு இன்ச்சு வந்து நம்ம அதிகப்படுத்திக்கலாம், பதினொன்னே கால்னு மார்க் பண்ணிக்கலாம். இந்த இறக்கம் இங்கே பன்னெண்டரை இன்ச்சு, இங்கே பதினொன்னே கால் வச்சுருக்கேன். ப்ளவுஸ் வந்து இந்த டாட் வந்து ஷார்ப்பாக வேணாம் கேட்குறதுனால நம்ம இந்த ஃப்ரண்ட் அளவு வந்து ரொம்பவே கம்மியாக வந்து எடுத்திருக்கோம். இதுவே நல்லா கிராஸ் வேணும்னா நல்லா இந்த கிராஸ் வந்து நல்லா மேலே ஏற்றி வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த சைடு ஜாயிண்ட்டுக்கு நம்ம எடுத்துட்டோம். இங்கேருந்து ஒரு இன்ச்சு வந்து நம்ம கிராஸ் எடுத்துக்கலாம். சென்டரில் வந்து பன்னெண்டரை இன்ச்சு வச்சோம், இங்கே வந்து பதினொன்றரை இன்ச்சுன்னு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போது இந்த ஜாயிண்ட்டு சென்டர் டாட்டு இது மூணு இடத்தையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம், கீழே வர அளவு. இப்போ இந்த ஷார்ப்னஸ் ரொம்ப வேணாங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த இறக்கம் வந்து இந்த அளவுக்கு எடுத்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மேல் பக்கம் ரெண்டே கால் இன்ச்சு நெக்கோட ரெடி அளவு, அதை மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாக்ஸ் வரைஞ்சிக்கிங்க. இப்போ நெக்கோட ஷேப் வந்து கொஞ்சமாக வந்து வெளியிலேருந்து நான் கொண்டு வந்து ஷேப் கொடுத்துக்கிறேன். இப்போ அவ்வளோதான், மொத்தமாக நம்ம எல்லா அளவுமே மார்க் பண்ணிட்டோம். கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சென்டர் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த டாட்டோட அகலம் வந்து ரெண்டு பக்கமே நமக்கு ரொம்ப கம்மியான அளவு, முக்கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு தான் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். நான் சொன்ன மாதிரி இந்த ஷார்ப்னஸ் வந்து அதிகமாக வேணாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இதை மாதிரி நம்ம டாட்டோட அகலத்தையும் கம்மி பண்ணிக்கலாம். இப்போது டாட்டோட உயரம் வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு இந்த ப்ளவுஸுக்கு. இப்போ இதில் சென்டர் மார்க் பண்ணிவிட்டு இதுலேருந்து ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இது மெயின் டாட், மூணாவதாக வர டாட்டு, இது மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். தைக்கும்போது இந்த டாட் வந்து நம்ம கரெக்டான அளவில் பொசிஷனில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக் ஆம்ஹோல் எல்லாமே நான் கட் பண்ணிடுறேன். பேக் நெக்கும் நான் வந்து கட் பண்ணிடுறேன். அப்படியே நம்ம ஃப்ரண்ட்டில் வர கிளாத்தை அப்படியே கொஞ்சம் தள்ளி போட்டுருங்க. போட்டுட்டு இதுக்கு நேராக வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி வரைஞ்சிக்கிறேன். உங்களுக்கு இதில் அப்படி உங்களுக்கு இது கரெக்டாக வரல அப்படின்னா கொஞ்சம் தள்ளிட்டு ஸ்கேல் வச்சு வரைஞ்சிட்டு நீங்கள் நெக் லைன் வந்து கரெக்டாக உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அதை வந்து வரைஞ்சிட்டு கட் பண்ணிக்கோங்க. அகலமாக வேணும்னா இந்த இது அகலமாக எடுத்துங்க, இல்லைன்னா கரெக்டான அளவில் அப்படியே கட் பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் வந்து இப்போது ஆம் ஹோல் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போ இந்த இடத்துக்கிட்ட ஷோல்டர்கிட்டையும் நெக்லைனுக்கிட்டையும் இந்த மாதிரி சிசர் கட் கொடுத்துட்டோம்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது நமக்கு ஸ்ட்ரைட்டாக வரும். இப்போ ஃப்ரண்ட் கிளாத்து மட்டும் ரெண்டு கிளாத் இது மாதிரி எடுத்துகிட்டு நான் வந்து இந்த உள் வளைவு வந்து கட் பண்ணிக்கிறேன். ஒரு கால் இன்ச் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது பேக்கில் உள்ள அளவு வந்து ஃப்ரண்ட்டில் உள்ள அளவோட ஒரு அரை இன்ச்சு கம்மியாக தான் நம்ம மார்க் பண்ணணும். இங்கே டாட் பிடிச்சதுக்கப்புறம் இது ஈக்குவலாக வந்துடும். ஃப்ரண்ட்டில் மட்டும் நம்ம அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக எடுத்திருப்போம். அதை கட் பண்ணிவிட்டு பேக்கில் ஒரு அரை இன்ச்சு கம்மியாக மார்க் பண்ணிவிட்டு உடனே இது மாதிரி கட் பண்ணிட்டோம்னா நம்ம தைச்ச தைக்கும்போது ரெண்டு அளவும் ஈக்குவலாக வந்துடும். இப்போ அவ்வளோதான், நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இது வந்து ஆம்போல் பீஸு, கூக் பட்டி ஐ பட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நெக் பீஸ் வந்து கொடுத்து தைக்க போகிறோம். இது வந்து எக்ஸ்ட்ரா இந்த அளவுக்கு இந்த மாதிரி மெத்தடில் கட் பண்ணும்போது அந்த பட்டி கிளாத் வந்து நல்லா அகலமாக நமக்கு கிளாத் கிடைக்கும். இதில் எக்ஸ்ட்ரா வந்து இன்னொரு கிளாத் வேணாலும் கொடுத்து நம்ம தைச்சிக்கலாம். இப்போ பட்டியோட ஃப்ரண்ட்டு பேக் அளவை எடுத்துக்கிட்டு அதுலேருந்து அரை அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணி பட்டி ஸ்டிச் பண்ணோம். அது வந்து நம்ம வீடியோ வந்து நிறைய போட்டிருக்கோம். அந்த மாதிரி மெத்தடை நீங்கள் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஃப்ரண்ட் சைடு மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஃபோல்டிங் பண்ணுறதுனால ஃப்ரண்ட்டில் மட்டும் கவனமாக பார்த்து இது மாதிரி ஓப்பன் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான். இது வந்து இந்த மாதிரி மெத்தடில் ரொம்பவே ஈஸியாக இந்த டக்குன்னு ப்ளவுஸ் வந்து சீக்கிரமே கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஸ்லீவோட இந்த ரவுண்டு பாருங்கள், நம்ம மேலே வந்து மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதில் விட்டுட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு நம்ம இது மாதிரி அளக்கும்போது அரை இன்ச்சு வந்து ஃப்ரண்ட்டில் மட்டும் நமக்கு தள்ளிடும். பேக்கோட அளவு கரெக்டாக வந்துடும். இங்கே டாட் பிடிச்சதுக்கப்புறம் நமக்கு ஸ்லீவ் ரவுண்டு வந்து கரெக்டாக வந்து மேட்ச் ஆகிடும். இப்போ உங்களுக்கு பேக் சைடு வேணால் நான் வந்து வச்சு அளந்து காட்டுறேன். பேக் சைடில் இதான் வந்து நமக்கு கரெக்டான அளவு. நம்ம இந்த ஸ்லீவ் ஜாயிண்ட்டை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ நமக்கு இந்த இடத்துல வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணணும் அரை இன்ச்சு. அதை விட்டுட்டு இங்கே ரவுண்டு வந்து நம்ம அளந்து பார்க்கும்போது ரொம்ப கரெக்டான அளவில் தான் இருக்குது ஆம்ஹோல் சுற்றளவு இது ரெண்டுமே. இதே மாதிரி ப்ளவுஸ் வந்து சீக்கிரமாக கட் பண்ணி தைச்சி கொடுக்கணும் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து ஈஸியாக வரும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்புறம் வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.